திருச்சிற்றம்பலம். நமது வீட்டு பூஜை அறையில், அதாவது சொந்த வீடாக இருந்தாலும் சரி அல்லது வாடகை வீடாக இருந்தாலும் சரி, நமது வீட்டு பூஜை அறையில் தினமும் ஒரு மண்பானை அல்லது செம்பு பாத்திரத்தில் தண்ணீர் வைப்பது மிகவும் நல்லது. இதனால் பல்வேறு நன்மைகள் ஏற்படும். அதே போல நம் வீட்டில் பூஜை அறையில் அமர்ந்து இஷ்ட தெய்வத்தின் மூல மந்திரத்தை கூறி தியானம் செய்ய வேண்டும். இவ்வாறு செய்வதால் நாம் சொல்லும் மந்திரத்தின் அதிர்வலைகள் அந்த தண்ணீரில் இறங்கும். பிறகு அது வீடு முழுவதும் பரவும். பூஜை முடித்து அந்த தண்ணீரை நாம் சிறிது குடித்துவிட்டு வீடு முழுவதும் தெளிக்க வேண்டும். அதே போல இந்த பூஜை அறையில் ஒரு சிறிய பாத்திரத்தில் தண்ணீர் வைத்து பூஜை செய்து மறுநாள் காலை அந்த நீரை கூரையில் தெளித்து ஊற்றிவிட்டு மீண்டும் புதிய தண்ணீரை அடுத்த நாள் வைக்க வேண்டும். இவ்வாறு செய்வதால் நமது வீட்டில் துர்சக்திகள் இருந்தால் வீட்டை விட்டு வெளியேறிவிடும். அதாவது முதல் நாள் செய்த பூஜை செய்த நீரை அடுத்த நாள் காலை அந்த நீரை கூரையில் அல்லது கால்படாத கங்கையிலோ கிணற்றிலோ ஊற்றிவிட்டு அடுத்த நாள் புதிய தண்ணீரை நாம் எடுத்து பூஜை செய்ய வேண்டும். இது மிகவும் முக்கியம். சில பேர் ஒரு தடவை தண்ணீர் வைத்தால் அந்த பல நாட்களுக்கு அப்படியே வைத்து விடுவார்கள். அது மிகவும் கெடுதலை ஏற்படுத்தும். எனவே பூஜை அறையில் தண்ணீரை தினமும் மாற்ற வேண்டும். மற்றும் அந்த தண்ணீர் எப்படி வைக்க வேண்டும் என்று மிக முக்கியமாக இருக்கிறது. சில பேர் பூஜையில் தண்ணீர் வைத்தால் மிகவும் நல்லது என்று வைத்துவிட்டு மாசக்கணக்கில் விட்டு விடுவார்கள். ஆனால் பூஜை அறையில் அந்த நீரை அல்லது மண் சொம்பிலோ அல்லது செப்பு பாத்திரத்திலோ அல்லது தாமிர பாத்திரத்திலோ வைக்க வேண்டும். அந்த நீரில் சிறிது மஞ்சத்தூள், சிறிது ஜவ்வாது, சிறிது புனுகு, சிறிது கோமயம் அல்லது சிறிது பச்சை கற்பூரம், சிறிது பன்னீர், இவற்றை ஏதாவது ஒரு பொருளை அந்த நீரில் சேர்க்க வேண்டும். அதை சேர்த்து நாம் அந்த சொம்பில் வழியாக வைக்க வேண்டும். இப்படிதான் நாம் முறையாக நீரை வைக்க வேண்டும். பூஜை அறையில், அதாவது வடகிழக்கு மூலையில் அந்த நீரை வைக்க வேண்டும். அதே போல அந்த பூஜை செய்யும் போது மணியடித்து சுவாமி தரிசனம் செய்வதால் துர்க்க சக்திகள் நம் வீட்டில் அண்டாது. தெய்வீக சக்தி வீட்டில் இருக்கும். நமது பூஜை அறையில் பூஜை செய்யும் பொழுது ஐம்பூதங்களும் இருக்க வேண்டும். முதலாவதாக ஆகாயம் என்பது பூஜை அறையில் வியாபித்திருக்கும். நிலம் நாம் தங்கி இருக்கும் வீடு. நெருப்பு நாம் தீபம் விளக்கு ஏற்றும் தீபம் ஒளி.
இயற்கையாகவே இருக்கிறது. ஆனால் தண்ணீர் மட்டும்தான் இருக்காது. ஆதலால் நாம் பூஜை அறையில் தண்ணீர் முறையாக வைக்க வேண்டும். இவ்வாறு செய்வதால் ஐம்பூதங்களின் சக்தி நமக்கு கிடைக்கும். வீடு முழுவதும் அந்த சக்தி பரவி செல்வ செழிப்பும் நோயற்ற வாழ்வும் குறைவற்றா செல்வம் நமக்கு கிடைக்கும். எனவே பூஜை அறை என்பது நாம் கோயிலும் பூஜை அறையும் ஒன்றுதான். எனவே தினமும் பிரம்ம முகூர்த்தத்தில் தீபத்தை இட்டு பூஜை அறையில் முறையாக தண்ணீர் வைத்து நாம் மனமுருகி பிரார்த்தனை செய்து சில மந்திரங்களையும் பக்தி பாடல்களையும் பாடி பூஜை செய்வதின் மூலம் நாம் நினைத்த காரியம் அனைத்தும் வெற்றி அடையும். எனவே நாம் முறையாக பூஜை செய்து வாழ்வில் அனைத்து செல்வங்களையும் நலன்களையும் பெறுவோமாக. திருச்சிற்றம்பலம். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். திருச்சிற்றம்பலம்.